ஆனாவன் கையினா அதை அறிவிக்க வந்தவன் ஆண்டவனா? காணா காவண்ண கீனா எங்க கண்ண திறந்தானா?
பாத்தீங்களா, எப்பவுமே அவங்க கிட்ஸா, எப்பவுமே அவங்க கிட்டா. சோ எங்களுடைய குழந்தை ஆசிரியை திருமதி வாசுகி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். அவர்களை இந்த மேடைக்கு அழைப்பதில் உங்கள் அனைவரும் சார்பாகவும் கத்தர் சமூகமும் கத்தர் தமிழர் சங்கம் பெருமகிழ்ச்சி அடைகின்றது.
இது பேசுனது போதும் உட்காருங்கிறதுக்கா, இல்ல பேசவே பேசாத போயிருங்கிறதுக்கா? என்ன ரெண்டு வகையான கைதட்டு இருக்கு. ஒண்ணு பரவாயில்ல பேசி தொலை அப்படின்னு ஒண்ணு, இதோட முடிச்சுக்கோன்னு சொல்லுது. இது எந்த வகை கைதட்டுன்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் நான் பேசாம உட்கார மாட்டேன். இருக்கிறவங்க எல்லாம் டீச்சரு, ஸோ பேசாம இருங்க, அமைதியா இருங்கன்னு சொல்லணும்னு எந்த அவசியமும் இல்லை. ஏன்னா டெய்லி நம்மளோட வேத வாக்கு மாதிரி இதான் போய்கிட்டு இருக்கு. லூலுல எவனாவது ஓடுனா கூட ஸ்டாப் ரன்னிங் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம் நம்ம. Once a teacher always a teacher மாதிரி. சரி, நான் நேரடியா பேச்சுக்களை வந்துடுறேன். நிறைய பேரை பழைய நண்பர்களை சந்திக்கிறேன், ரொம்ப சந்தோஷம். இறங்கி வந்து பாக்குறேன் மேடம். அவன் ஆனா நான் ஔவையாது ஆக்கினான் புதிய ஆத்திச்சூடி செவ்வையாது. பாரதியை பார்த்த பின்புதான் அம்முவி அறிந்து கொண்டது அறிவு தெய்வம் சரஸ்வதி ஆண்பாளன். மங்கையும் இல்லை கொங்கையும் இல்லை, ஆயினும் சதா சுரந்தது சீம்பால் போல் செந்தமிழ் தீம்பால். பூஞ்சானம் பிடித்த பாத்திரம் போல் இருந்தது இத்தேயம், எட்டையபுரத்தான் தான் இதற்கு பூசினான் ஈயம். தாகூர் தன்னையும் மிஞ்சும் அவன் நாகூர், நாவின் கூறால் வர்ணம் நான்கையும் பகிர்ந்தான். மேட்டுக்குடியையும் ஓட்டுக்குடியையும் பாட்டு தராசில் போட்டு நிறுத்து அனைத்தும் அனைவருக்கும் சமம் என பகிர்ந்தான். பெண் என்பவள் புடவை கட்டிய ஆண் அவளுக்கு எதற்கு அச்சம் மடம் நாணம் என எரிந்து மாதரார் முகங்களில் மீசை எழுதினான். அதில் ஆண் பெண் சமம் என்ற தன் ஆசை எழுதினான். தாழ்ந்து கிடந்தது தமிழ் சாதியின் கழுத்து. நீள் வரையை பார்த்த அதன் கழுத்தை பிடித்து நீள் வரையை பார் என நிமிழ்த்து விட்டது அவன் எழுத்து. மோனை காலில் முத்தமிழை நிறுத்தி ஆனை காலில் அடிபட்டு போனான். இந்த பாரதியை பேசுற மட்டும்தான் நான் எமோஷனல் ஆயிடுறேன். மோனை காலில் முத்தமிழை நிறுத்தி பாரத் ஆனை காலில் அடிபட்டு போனான். போனது போல் போய் போகாமலே ஆனான். என் பேச்சில் என் மூச்சில் என் உதரத்தில் வாழும் பாரதி, உனக்கு என் கரம் சிரம் தாழ்ந்த வணக்கம்.
கைதட்டிய இருபத்தஞ்சு பேருக்கு நன்றி. சார் டீ கொடுத்துருக்காங்க, கைதான தட்ட சொல்றாங்க, தட்டுங்களேன். எனக்கு ஒரு அழைப்பு வந்தது கத்தார் தமிழ் சங்கத்துல இருந்து. இந்த பின்னாடிதான் ரொம்ப பேசுறீங்க, நிக்கிறவங்களுக்கு எல்லாம் சேர இருக்குதுன்னா உட்காந்துருங்க. ஏன்னா நீங்க நல்லா பேசினா பார்ப்போம், இல்லைன்னா பார்ப்போம் அப்படின்னு டோரை திறந்து போறதுக்கு டோர் பக்கத்துல நிக்கிறீங்கன்னு புரியுது. சோ எனக்கு தமிழ் சங்கத்துல இருந்து ஒரு அழைப்பு வந்தது. கொடுக்கப்பட்ட நிமிடம் அஞ்சு நிமிஷம். என்ன சார் பேசணும் அப்படின்னு கேட்டேன். மேடம் உங்களுக்கு தெரியாதா ஆசிரியரை பத்தி பேச? ஆ சரி, ஆசிரியரோட சிறப்பு, சரி, ஆசிரியரோட பெருமை, ஓகே சரி. அப்படியே தமிழ் சங்கத்தை பத்தி பேச. சார் எவ்வளவு நேரம்? அஞ்சு நிமிஷம். கூட ஒரே ஒரு நிமிஷம் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாரு. அந்த புருஷோத்தமன் புகழ் வாழியவர். எல்லாரும் சொல்லுவாங்க ஆசிரியர் பணி அறப்பணி, அதற்கே உன்னை அர்ப்பணி. தயவு செய்து யாரும் நம்பாதீங்க. ஒரே ஒரு அந்த பெண்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் ஒரு ஒற்றுமை உண்டு. ஆஹ் நீங்களும் பெண்ண ஆசிரியர், அதனால் அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. மத்த நாள் அந்த ட்ரெஸ் எங்க வைக்கணும்னு உனக்கு தெரியாதா? இப்படி காஞ்ச துணி இப்படி கிடக்க எடுத்து வைக்கணும்னு உனக்கு தெரியாதா? இப்படிலாம் வீட்டுக்காரங்க சொல்லுவாங்க. ஆனா மார்ச் எட்டு அன்னைக்கு பாருங்க, பூவையன் பாவையன் நீ இல்லாம உலகமே இல்லை, நீதாம்மா இந்த குடும்பத்தோட அச்சாணி அப்படிம்பாங்க. அதே மாதிரிதான் இந்த டீச்சருங்களை யாருமே பாராட்டுறது கிடையாது. ஆனா டீச்சர்ஸ் டே அன்னைக்கு ஐயோ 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 வா வாட்ஸ்அப்பை திறந்தா வடிவேலு சொன்ன மாதிரி கவுண்டமணி சொன்ன மாதிரி போன எடுத்தா நச்சு நச்சுங்கிறாங்க. ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டெல்லாம் நமக்கு நீ உங்க ஒய்ஃப் ஆசிரியராமே ஃபார்வர்டு மெசேஜ். சரி யாராவது புதுசா ரெண்டு லைன் எழுதி பார்ப்பாங்கன்னு பார்த்தா அதுலயும் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கண்டுபிடிச்சிடும் தமிழ் டீச்சர். எனக்கெல்லாம் எவனாவது லவ் லெட்டரே கொடுத்தாலும் முதல் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் தான் பார்ப்பேன். இவடா காதலிக்கிறேன்னு கதலிக்கிறேன்னு எழுதியிருக்க ராஸ்கல், அரை மார்க் மைனஸ் அப்படிம்போம். அதனால எப்பயுமே நாங்கள் ஆசிரியர் தான். நீங்க நினைக்கலாம் ஆசிரியர் பணி தானே அப்படின்னு நினைக்கலாம். இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான பணி ஆசிரியர் பணி தான். ஆமாவா இல்லையா? கை தட்டுங்க. சரி, இன்னைக்குதான் கரெக்டான ஆடியன்ஸ் கிட்ட பேசுறேன்னு நினைக்கிறேன். பாயிண்ட்டுக்கு பாயிண்ட் தெரிக்குது பாருங்க. ஏன்னா கஷ்டப்படுறவங்களுக்கு தாங்க வழி தெரியும். எத்தனை சப்ஜெக்டுகள், அதுல எத்தனை மாணவர்கள், அதுல எத்தனை சப்ஸ்டிடியூஷன்கள், ஏகப்பட்டது இருக்கும் போலயே. காலையில வந்த உடனே நம்ம முழிக்கிற மொத முகம் எதுன்னு கேளுங்க, அந்த ஒயிட் பேப்பர் தான். சார் இந்த கிளாஸுக்கு தான் போக கூடாதுன்னு நினைச்சேன், கரெக்டா இந்த கிளாஸ் தான் போ இந்த கிளாஸ் தான் போட்டு வச்சிருக்காரு. மனசுக்குள்ளேயும் ஒண்ணும் சொல்லவும் முடியாது. சரி பரவாயில்ல போவோம் அப்படின்னு போனா அவன் உள்ள போன உடனே எல்லாரும் அமைதியா இருந்தான்னு வச்சுக்கோங்க, பசங்களாம் பெரிய ஆபத்து. அதுவும் ரொம்ப எங்க பசங்கள் மாதிரி யாராலையும் உலகத்துல பாட முடியாது. மியூசிக் டீச்சர்லாம் தயவு செய்து மன்னிச்சிருங்க. Good morning.
அரை மணி நேரம் முடிஞ்சிடும். யாரோட ஆப்சென்ட் அப்படின்னு கேட்டோம்னு வச்சுக்கோங்க, ஹீஸ் ஆஃப் நோ நோ அவன் வந்தா, நோ நோ ஆ நான் பார்த்தேன், காலைல அவனை பார்த்தேன். அதாவது இதெல்லாம் எதுக்குன்னா பீரியடை ஓட்டி விடுறதுக்கு அவன் பண்ணிட்டு இருக்கு. நம்ம பீரியட் முடிஞ்ச உடனே நம்ம கேட்போம், என்னடா அவன் வந்திருக்கான், அவன் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் பேசிக்கிறோம், என்னடா மேம் அவன் ஆப்சென்ட் தானே, உனக்கு நல்லா தெரியும்ல, முடிச்சிரு முடிச்சிரு முடிச்சிரு. ஏதோ ஏதோ உள்நாட்டு சதி மாதிரி இருக்கு சார். எல்லாரும் கை தட்டிட்டு தானே சார் இருக்காங்க, இதுல ஏன் சார் நீங்க சிஸ்டத்துல வேற கை தட்டுறீங்க? பட் நன்றி சார். சார் ஒரு டீ அங்க கொடுத்துருங்க ப்ளீஸ். ரெண்டு டீ, ரெண்டு டீ. எதுக்குடா அப்படி டீச்சர்கிட்ட சொன்னா அவன் அழகா சொல்லுவான், டேய் இவங்க சார் என்னத்தான் அதான் ஒரு அரை மணி நேரம் ஓட்டி விடலாமே, அவன் ஆப்சண்ட்டு அப்படின்னு ஒரு கதை சொல்லிட்டு இருந்தேன். சார் நீங்க நினைக்கிறீங்களா ஆசிரியர்களும் அறிவாளிகள்னு? இல்லை, எங்களை விட அறிவாளிகள்ல மாணவர்கள். அவனை மாதிரி ஒரு கதை சொல்ல முடியாது, அவனை மாதிரி ஒரு விளக்கம் சொல்ல முடியாது. அவன் டைரக்டர்லாம் இப்ப எடுக்கிறெல்லாம் யார் சார் டைரக்டர்? அவன் எடுக்கிறான் பாருங்க படமும் கதையும். திடீர்னு வயிற்று வலி வந்துருச்சு மேடம், அதனால நான் எழுதலம்பா. நான் சொல்லுவேன், வயிற்று வலி எல்லாருக்கும் திடீர்னு தாண்டா வரும், தந்தி ஓட்டு லெட்ரு போட்டுட்டுலாம் வராதுடாம்ப. நீங்க மேடையில பேசுற மாதிரி எங்கேயும் பேசாதீங்க மேடம், உங்களுக்கு மாணவர்களோட கஷ்டம் தெரியாது. என்னடா கஷ்டம்னு கேட்டேன். அவன் சொல்றான், ஒரு லாஜிக்கான கேள்விதான் மேடம், ஒரு ஆளுக்கு எத்தனை செல்போன்? ஒண்ணு தம்பி. ஒரு ஆளுக்கு எத்தனை மனைவி? இது தப்பான கேள்வி தம்பி. சரி இருந்தாலும் பதில் சொல்றேன், ஒண்ணு. அப்புறம் எதுக்கு மேடம் ஒரு மாணவனுக்கு அஞ்சு சப்ஜெக்ட், இதுல தேர்ட் லாங்குவேஜ் வேற அப்படிங்கிறான். ஒரு நல்ல கேள்விதான், நான் இல்ல எல்லாம் சொல்லல. அதாவது ஆசிரியர் ஆசிரியர்கள் அப்படின்னா நல்வழிப்படுத்துவாங்க. ஆசிரியர்கள் அப்படின்னா முதல்ல நம்ம பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங்லாம் நம்ம கண்ணு முன்னாடி வந்து உங்க பிள்ளை மேடம், உங்க பிள்ளை நல்லா பாத்துக்கோங்க. நம்ம ஒண்ணுமே செஞ்சிருக்க மாட்டோம் சார். ஒருத்தர் லெட்டர் எழுதியிருக்கான், என்னன்னு தெரியல, மூணு நாளா முறைச்சுக்கிட்டு இருக்காரு, வந்து அரெஸ்ட் பண்ணுங்கன்றான். முறைச்சதுல பார்த்ததுக்கே அரெஸ்ட், கையை ஓங்கினா போலீஸ் போலீஸுங்கிறான். எங்க கை வச்சு பாரு பாப்போம் அப்படிங்கிறான். நம்ம தான் அவன் முன்னாடியே மேக்ஸ் டீச்சரை பார்த்தா நம்ம சைக்கிள் இருந்து கீழே விழுந்து சைக்கிள் நம்ம மேல விழுந்து உருண்டு மண்ணில் ஏன்டா இப்படி மேக்ஸ் டீச்சர் வராங்க? இங்க யாரெல்லாம் மேக்ஸ் டீச்சர் இருக்கீங்க? ஐயோ பாவம், என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள். அப்படி ஓடுவோம் மேக்ஸ் டீச்சர் வந்தா. இப்ப மேக்ஸ் டீச்சர் விழுந்தடிச்சு ஓடுறாங்க, ஐயோ என் ஸ்டூடெண்ட் என் ஸ்டூடெண்ட் எல்லாம் வாரான். நான் இந்த பிஇ டீச்சர் கிட்ட எல்லாம் ஒரே ஒரு கேள்வி கேட்கலான் இருக்கேன் சார், எதுக்கு உங்க பீரியடை விரும்புறான்னு தான் எங்களுக்கே தெரியல. Madam P E, madam P E, no no exam வருது madam P E please madam P E, நீங்க தான் ஒரு ஃப்ரீ பீரியட் தரேன்னு சத்தியம் பண்ண, நாங்க என்னைக்குடா பண்ணோம்? நேற்று என் கனவுல வந்து பண்ணீங்களே அப்படிங்கிறான். ஏன்டா உன் கனவுல வந்து பண்ணதுக்கெல்லாமடா நான் காரணம் சொல்லிக்கிட்டு இருக்க முடியும்? சார் நீங்க இதெல்லாம் பேசுறது கேட்டு ரொம்ப ஜாலியான ஒரு வேலை போல அப்படிலாம் தயவு செய்து நினைக்காதீங்க. சாமியை பல தடவை கும்பிட்டுட்டு தான் கிளாஸ் ரூம்குள்ளேயே நுழையிறது.
இன்னைக்கு என்ன பிரச்சனை வரப்போதோ, யாரால பிரச்சனை வரப்போதோ, என்ன வரும், ஹையர் அத்தாரிட்டி லைட்டா நம்மளை கூப்பிடட்டுமே, மேடம் உங்களை என்னன்னு தெரியலையே, அவனை நம்ம போன வாரம் அடிச்சோம், ஆனா அவனை நார்மல் ஆயிட்டான். இவனை ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி திட்டினோம், ஒன்றும் நம்ம மேல பிரச்சனை பண்ணல, என்னன்னு தெரியலையே அப்படின்ட்டு போவோம். அது அந்த மாதிரி துறை தலைவர்லாம் ஒரு விளம்பரம், ஹெச்ஓடி ஒரு விளம்பரம் படுத்தணும்ல, அப்படியெல்லாம் இருந்தோம்னு வச்சுக்கோங்க. ஹையர் அத்தாரிட்டி கூப்பிட்டாங்கன்னா சோலி முடிஞ்சுச்சு. அந்த ரூமு பக்கத்துல ஒரு பத்து ஸ்டெப்பு தான் இருக்கும். அது வந்து ஒரு பத்து வாட்டி மெது மெதுவா எடுத்து வைப்போம். அந்த கோயில் அங்க பிரதர்சனம் பண்ணுவாங்க பாருங்க, அது மாதிரி எடுத்து வச்சு நம்ம போவோம். அவ்வளவு கஷ்டமான பணி சார். ஒன்னே ஒண்ணுதான் சொல்லி நான் முடிச்சுக்கிறேன், ஏன்னா நிறைய ப்ரோக்ராம் அடுத்தடுத்து இருக்கு. ஏன் பெண் ஆசிரியர்களை விட ஆண் ஆசிரியர்களை விட பெண் ஆசிரியர்கள் அதிகமா இருக்காங்க. கேட்டா என்ன சொல்லிடுவாங்க தெரியுமா? லேடிஸ்க்கு ரொம்ப பொருத்தமான ஜாப் சார். இதெல்லாம் யாரு சார் சொல்றது சார்? எந்த job sir? Teaching job sir. அப்படியா சார்? என்ன சொல்லுவாங்க தெரியுமா? பெண் ஆசிரியர்களை அதிகமா போடுறதுக்கு காரணம் ஒண்ணு சொல்லுவாங்க, அவர்கள் இந்த பெண் தாய் உள்ளம் படைத்தவர்கள், உள்ள போய் பார்த்திருப்பாங்க போல. நமக்கெல்லாம் கோபமே வரக்கூடாதான். ஒரு கேள்வி கேட்டா ஒரு பதிலும் சொல்லாம அப்படியே நிப்பா சார், நம்ம வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். ஏன் நீங்க ஹோம்ஒர்க் பண்ணிட்டு வரல மேடம்? நாங்க நேத்து வந்து ஷாப்பிங் போயிட்டோம் மேடம். அப்படியா, வெரி குட். எங்க போனீங்க? லூலுக்கா? மூணாவது முடிச்சிட்டேன் முடிச்சிட்டேன்.
இல்ல இல்ல
இல்ல இல்ல சார், தமிழ் சங்கத்துல தண்ணி வச்சாங்களே ஆபத்து, பாத்துக்கோங்க. ஏன்னா முடிச்சிருங்கன்னு சொல்றாங்க, வேற ஒண்ணும் ஆபத்து இல்ல. லூலுக்கு போனீங்களா? Very good very good. என்ன வாங்குனீங்க? இப்படிலாம் நம்ம கேட்கணும். அப்ப இந்த ஹோம்ஒர்க்கு, அப்ப கடைசியா ஹோம்ஒர்க் பண்ணலையா? வெரி குட், நாளைக்கும் பண்ணாம தான் வரணும். ஓகே, பிரில்லியன் பாய் அப்படி சொல்லணும். இப்படியெல்லாம் பெண் டீச்சர் சொல்லுவாங்களா? பெண்கள் சொல்லுவாங்களா? அதனால பெண்கள் தாய் உள்ளம் படைத்தவர்கள், தந்தையும் பெண்களுக்குள்ள இருக்கிறார்கள், அப்படியெல்லாம் இவங்களா கதை கட்டி நமக்குன்னு ஒரு இலக்கணம் வச்சுறாங்க. ஆணாசிரியர்களா இதை விட கொடுமை சார், பாவம். எனக்கு தெரிஞ்சு பல ஆணாசிரியர்கள்லாம் கையை பின்னாடி கட்டிக்கிட்டு தான் பசங்கிட்டே பேசுறாங்க. ஏன்னு சொல்லுங்க? அவனை அடிச்சா நம்ம குடும்பத்தை அடிக்க வேண்டியதான். அதனால கையை பின்னாடி கட்டிக்கிட்டா தான் பேசுறாங்க. ஓகே கோ அப்படின்னு ஒரு டீச்சர் சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க மனசுக்குள்ள அவ்வளவு வருத்தம் இருக்கு சார். போய் தொலை. இதையும் நம்ம சிரிச்சுக்கிட்டே தான் சொல்லணும். Okay go, tomorrow you need to finish your homework. Thank you. Convey my regards to your family, those who are went to Lulu. அடுத்த வாரம் சஃபாரி போங்க, ஆஃபர் போட்டிருக்காங்க. இப்படிலாம் ஒரு டீச்சர் சொல்றோம்னு எதிர்பார்க்கறாங்க. ஒன்னே ஒன்ன சொல்லி முடிச்சுக்கிறேன் சார்.
யாரு சார் டீச்சருக்கே விசில்? விசில் இல்லையா? பயந்துட்டேன். ரெண்டு மார்க் மைனஸ் பண்ணதான், வேற என்ன? வாழ்க்கை ஃபுல்லா எங்களுக்கு அதான் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் மைனஸ் பண்றது, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் மார்க் மைனஸ் பண்றது. ஒன்றை சொல்லி நிறைவு பண்றேன் சார். நான் ஒன்பதாவது வகுப்பு படிக்கும்போது நைன் ஏல உட்காந்து கிளாஸ் பிரிச்சாங்க. Nine B, nine C, nine D எல்லாம் போயிட்டே இருந்தாங்க. இந்த கிளாஸ் மட்டும் பிரிக்கவே இல்லை, எல்லாம் அழுதுகிட்டே இருந்தாங்க. என் கூட உட்காந்துருக்கவங்களும் அழுதுகிட்டே இருந்தாங்க. நான் ரொம்ப எதுக்கு இப்படி இப்படி அழுகுறாங்க அப்படின்னு கேட்டேன். ஏன் அழுகுறீங்க? நம்மளாம் நைன் ஏ கிளாஸ். அப்படி அப்படின்னா என்ன? டீ கிளாஸ் டீச்சர் யாருன்னு தெரியுமா? யாரு? சங்கர் சார். யார் அது? Math teacher. Okay, யார் அது? எனக்கு எவ்வளோ திமிரு பாருங்க. யார் அது? ரொம்ப ஸ்ட்ரிக்ட் அவர். அப்படியா? உள்ள வந்தார் சார். இந்தா இப்படி நின்னார் சார். ஸ்ட்ரென்த் என்ன சார்? இருபத்தஞ்சு பேர். நாளைக்கு எல்லாரும் வரும்போது டேபிள் படிச்சுட்டு வந்து புரியுதா அப்படின்ட்டு போயிட்டார். நான் நினச்சேன் டேபிள்னா, நான் ஏபிசிடியே ஆறாம் வகுப்புல தான் படித்தேன். ஏபிசிடியில் வீட்டுக்கு வெளியே உட்காந்து படித்தேன். ஏன்னு கேட்டீங்கன்னா இங்கிலீஷில், தமிழ்னா உள்ள உட்காந்து படிக்கலாம். எங்க அப்பாலாம் அன்னைக்கு ஒரே பூரிப்பு, என் புள்ள ஒரே நாள் இங்கிலீஷ் கற்றுக்கிடுச்சப்பா. சரி, நானும் நினைச்சேன் ஏ டு இந்த இங்கிலீஷ் டீச்சர்லாம் யாரு சார், எப்படி தான் படிச்சீங்களோ கஷ்டம். ஏ டு இசட் வரைக்கும் படிச்சு முடிச்சுட்டு இருபத்தாறு எழுத்து தான் வாவ் சூப்பர் படிச்சு முடிச்சோம்னு நினைச்சேன். அப்புறம் தான் பேராகிராஃப் எஸ் எல்லாம் வருது. ஆறாவது வகுப்புல ஃபுல்லா காப்பி. ஐயோ ஸ்டூடெண்ட் யாரும் வந்திருக்கானா, உண்மையை சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஏன் டீச்சர்ஸ் வேற வந்திருக்காங்க. ஆறாவது வகுப்புல ராஜகோபால் சார் சார் அவர் வந்தாருன்னா அதுக்கப்புறம் அவர் பேண்ட் ஃபர்ஸ்ட் வரும், அவருக்கு பின்னாடி அவர் வருவார் மூணு கிலோமீட்டர் தாண்டி. அவர் ஃபேமிலி அவருக்கு வச்ச பேர் ராஜகோபால், நாங்க வச்ச பேர் பாவாடசாமி. அந்த காலத்துலயே அப்படித்தானே பேண்ட் போடுவாங்க. அவர் ஆறாவது வகுப்பு சார். எனக்கு கெட்ட நேரமோ எல்லாமே எல்லாமே ஏ கிளாஸ். வந்த உடனே நாளைக்கு எல்லாரும் எஸ் இந்த பேராகிராஃப் எழுதணும் அப்படின்ட்டாரு. ஏ எழுதலைன்னா கையை இப்படி வச்சு அடிப்பாரு. ஐயோ என்ன பண்றது, ஒரு நாலு மிஸ்டேக்கோட ஒரு பேராகிராஃப் எழுதி நோட்டுக்குள்ள வச்சுட்டு வந்துட்டோம். அவரு ரொம்ப நல்ல மனுஷன் சார், தங்கமான மனுஷன். ஒரு ஆளை எக்ஸாம் எழுத வச்சா ஒருத்தனை தோகாவே உள்ள துபாயிலே உட்கார வைப்பாரு. பாத்தி எழுதிருவோமாமா. அவன் நம்மகிட்ட தான் மெட்டீரியல் ஆல்ரெடி இருக்குல்ல, ஏதோ ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு அரை மணி நேரம் டைம் அவுட் அப்படின்னு சொல்ற வரைக்கும் எழுதிட்டு சார் அப்படின்னு நேம் எழுதி ஒப்படைச்சிடுறது. மறுநாள் நம்மகிட்ட பேராகிராஃப் கரெக்ஷன் பண்ணி ஒப்படைப்பார். நமக்கு தான் தெரியுமே மூணு மிஸ்டேக் என்ன எழுதுனதே நம்ம தானே. ஏன் three mistake sir? Next time two mistake வர மாதிரி பார்த்துக்கிறேன் சார். டூ மிஸ்டேக் கூட வரக்கூடாது, இல்லைன்னா கண்டுபிடிச்சிருவீங்களே சார் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு அந்த த்ரீ மிஸ்டேக் கூட வாங்கிட்டு வந்துருவோம். அவர் ரொம்ப நல்ல மனுஷன் சார். வெள்ளிக்கிழமை தான் ரிப்போர்ட் கார்டு கொடுப்பாரு. ரொம்ப தங்கமான தெய்வமான ஒரு மனுஷன். திங்கக்கிழமை எவனா ரிப்போர்ட் கார்டுல சைன் வாங்கலையோ அவனெல்லாம் கையை பின்னாடி விட்டு அடிப்பேன்ட்டார். எங்களுக்கு ஆறு மணிக்கெல்லாம் பஸ், ஒரு கிராமம். ஆறரைக்கெல்லாம் ஸ்கூலுக்கு வந்தாச்சு. ஸ்கூல் பத்து மணிக்கு தான் உட்காந்துருக்கோம். என் ஃப்ரெண்டு சங்கரி, இந்திரா எல்லாம் உட்காந்துருக்காங்க. இன்னைக்கு ரிப்போர்ட் கார்டை ஒப்படைக்கணும். அவங்க சொல்றாங்க, நம்மளே தப்பு பண்ணாம தான் நம்ம ஃப்ரெண்டு தப்பு பண்ண வைப்பான். வாசுகி உன் கையை பார், அதில் உள்ள விரல்களை பார், ராஜகோபாலை பார், ஐயையோ நான் என்ன செய்ய, என்ன போடு கையெழுத்த.
போட்டாச்சு. எங்க அப்பா பேரு வாசிமலை, போடு வாசிமலை. ஃபர்ஸ்ட் நான் பண்ண தப்பு. அடுத்து நான் பண்ண முதல் தப்பு, சங்கரி கொண்டு அவங்க அப்பா பேர் என்ன போடு, பொன்னுச்சாமி, பொன்னுச்சாமி போடு, கணபதி போட்டு விட்டாச்சு. எல்லாரும் ரிப்போர்ட் கார்டு அப்படி கொடுத்துட்டோம். சார் இந்த நமக்கெல்லாம் டீச்சர்ஸ்க்கெல்லாம் அவ்வளவு டேலண்ட் இல்லை, ஏன் தெரியுமா? போய் சொன்னா மெயின்டைன் பண்ண தெரியும், நமக்கு தெரியாது. நான் என்ன பண்ணிட்டேன், அடுத்த டெஸ்ட்ல தமிழ் இங்கிலீஷை தவிர மற்ற எல்லாத்துலயும் பாஸ். இங்கிலீஷ் வரலைங்கிறது எங்க ஊர் உலக நோய் மாதிரி, அதனால ஒன்றும் யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டேன். English teachers please excuse me. இப்போ கொஞ்சம் இங்கிலீஷ்ல பேசிக்கிட்டு இருக்கேன். ஆஹ் இங்கிலீஷ் தவிர மற்ற எல்லாத்துலயும் பாஸ். அப்பாட்ட போய் ரிப்போர்ட் கார்டை காட்டிட்டேன். எங்க அப்பாவும் சைன் பண்ண கையை வச்சுட்டாரு. நமக்கு இந்த விரோதி துரோகி எல்லாம் இருக்காங்க, கூட பிறந்தவங்க தான், நம்ம கூட பிறந்தவங்க தான் நம்மளோட விரோதி துரோகி எல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. அது என்ன, போன தடவை அப்பா தமிழ்ல கையெழுத்து போட்டிருக்காரு, அப்பா யூஸ்வலா இங்கிலீஷ்ல எல்லாம் போடுவாருட்டாங்க. ஐயோ இதாக்க மண்டை மேல இருக்க கொண்டே விட்டுட்டே வாசி. ஷிஃப்ட் போட்டு அடிச்சாங்க சார். இருபத்தி நாலு மணி நேரம் ஷிஃப்ட் போட்டு அடிச்சாங்க. ஒரு மணி நேரம் என் சித்தப்பா போற வரவங்களும் அடிச்சாங்க. என்னவா ரிப்போர்ட் கார்டுல கையெழுத்து போட்டு, ஐயோ தெய்வ குத்தம் ஒடியா போடு ரெண்டு போடுன்னு ஷிஃப்ட் போட்டு அடிச்சாங்க. இப்ப எல்லாம் அடினா ஸ்பெல்லிங் கேக்குறான். எங்க அம்மா கருணை உள்ள கொண்டு ஒரு காஃபி கொடுத்துச்சு. பிள்ளை இவ்வளவு நேரம் அடி வாங்கியிருக்கேன், இந்தாம்மா அந்த காஃபியை குடின்னு கொடுத்துச்சு. காஃபியை வாயில கூட வைக்கல சார், கதவை தட்டுற சத்தம் கேட்டுச்சு. திறந்து பார்த்தா பொன்னுச்சாமியும் கணபதியும் நிக்கிறாங்க. என் கிளைமேக்ஸை நீங்களே எழுதிக்கோங்க. சரி, இது எப்படி செவன்த் ஸ்டாண்டர்ட் டீச்சருக்கு தெரிஞ்சு போச்சு. அவர் பேர் அருணாச்சலம். அவர் என்ன பண்ணிட்டார் தெரியுங்களா, எவனுமே பேராகிராஃப் எழுதக்கூடாது. ஐயோ யாராவது அருணாச்சலம் இருக்கீங்களா? சாரி, ஏன் டீச்சர் அருணாச்சலம். யா எவனுமே எழுதக்கூடாது, பேராகிராஃப் ஒப்பிக்கணும்ட்டாரு. எல்லாம் பிட்டு அடிக்கிறீங்களா தெரிஞ்சு வச்சுடா, எல்லாரும் ஒப்பிக்கணும்ட்டாரு. அண்ணாமலை செட்டியார்னு ஒரு பேராகிராஃப் சார், எந்திரி ஒப்பின்ட்டாரு. நான் எந்திரிச்சு Annamalai Chettiar build one building, Annamalai Chettiar build one பில்டிங்னாரு. பத்து நிமிஷமா அதே சென்டென்ஸே சொல்லிக்கிட்டு உடனே அவர் ஒரு பஞ்ச் கொடுத்தாரு பாருங்க. இங்கேயும் தான் வார்த்தையிலே ஒரு பஞ்ச் கொடுத்தாரு. Annamalai Chettiar build one building. அதுல என்ன தூக்கு போட்டு செத்தா போனாரு, அடுத்த லைனுக்கு வா அப்படின்னாரு. தெரியாதே சார், தெரியாது, முட்டி போடு. இப்படி எல்லாம் தான் சார் வாசி இருந்தான். இருபத்தி நாலு மணி நேரம் முட்டி போடுவான். முட்டி போட்டுக்கிட்டு பாட்டெல்லாம் போடுவான். அப்பெல்லாம் ரோஜா, அது எயிட்டி கிட்ஸ். என்னை பழம்னு சொல்லி அழைத்து அவரை நான் வன்மையாக ஆசிரியர்கள் சார்பாக கண்டிக்கிறேன். ஆசிரியர்னா உங்களுக்கு பழமா? நாங்கெல்லாம் எப்பயுமே ஞானப்பழம். என்ன மேடம், தயவுசெய்து ஞானம்னு ஆட் பண்ணுங்க. ஓகே, நைன்த் ஸ்டாண்டர்ட் வந்தாச்சு. இப்படிதான் நான் சுத்திட்டு இருந்தேன். ஆனா சங்கர் சார் வந்த உடனே மேத்ஸ் டீச்சரை நீங்க நம்ப மாட்டீங்க, பழைய சட்டை பழைய பேண்ட், ஆனா அவரோட சம்பளம் அப்பயே ஐம்பதாயிரம் ரூபாய். அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. ஒரு ரப்பர் செருப்பு போட்டிருப்பார் சார். அப்படியே இப்படி வச்சுட்டு டேபிள் படிச்சுட்டு வாங்கினாரு. நான் நிஜமாவே நினைச்சேன் வீட்டுல இருக்க டேபிளை தூக்கிட்டு வரணும் போல இருக்கு. டேபிள் என்னத்தை படிக்கிறது, இருந்தாலும் என்ன மேத்ஸ் டீச்சருங்கிறாங்க, டேபிள் டேபிள்ங்கிறாப்புல. அப்புறம் தான் தெரிஞ்சு வாய்ப்பாடு. அப்படி இங்கிலீஷ்ல சொல்லணும்ல மேடம், டேபிள்னு தமிழ்ல சொன்னா நமக்கு எப்படி புரியும்? இதுவே பாதி பேருக்கு புரியல, பரவாயில்ல.
உடனே மறுநாள் கஷ்டப்பட்டு படிச்சுட்டு போயாச்சு. வழக்கம் போல படிக்காம தான் போனோம்னு வச்சுக்கோங்களேன். வரிசையா எழுப்புறாரு. எனக்கு ஒரு டேர்ன் வந்துச்சு. வாசுகி, எஸ் சார், எந்திரி, டுவெல் இன்ட்டு டுவெல் அப்படின்னாரு. ஒன் சார் அப்படின்னு. என்னதே twelve into twelve baby, one sir. ஏய் டுவெல் பன்னெண்டு இன்ட்டு பன்னெண்டு ஒன்னு சார், வெளியே போ அப்படின்ட்டார். நாலு மணில இருந்து ஆறு மணி வரைக்கும் முட்டி போட்டிருந்தேன் சார். அவரெல்லாம் போகவே மாட்டார் போல வீட்டுக்கு. அவங்க ஒய்ஃபெல்லாம் தியாகி. இங்க பல நம்மளோட பெண் ஆசிரியர்களோட ஹஸ்பண்ட் எல்லாம் தியாகி தான். ஏன்னா என் வீட்டுக்கார பத்தி அப்பப்ப பேசணும்ல மேடம். இதுக்கு தான் பலமான கைத்தட்டா இருக்கு. ஏன்னா நம்ம ஸ்கூல்ல ஆசிரியர் இல்லாம வீட்லயே ஆசிரியரா மாறிடுவோம். இந்த திங்ஸ் எல்லாம் ஒழுங்கா வைங்கன்னா உங்களுக்கு ஏன் புரிய மாட்டேங்குது? ஹஸ்பண்ட் ஒண்ணுமே சொல்ல மாட்டாரு, ஒரு லுக்கு மட்டும் விடுவாரு. இன்னும் இறங்கல, இப்பதான் ரெண்டு மணி பஸ் இப்பதான் வந்திருக்கு, அதனால இன்னும் இறங்கல. அந்த சாமி உள்ள இருக்க அந்த ஆசிரியருங்கிற ஒரு நல்லவங்க இறங்கல. Madam note this point. அவங்க பேய் நினைச்சிருப்பாங்க, அப்படி இல்லை, ஆசிரியருங்கிற நல்லவங்க. உடனே என்ன பண்ணுவோம், அவங்கவுங்க சாப்பிட்ட தட்டை அவங்கவுங்க கழுவி வைக்கணும்னு தெரியாதா? ஞானப்பழம் வந்துட்டாரு நினைக்கிறேன். இப்ப நிறுத்தணுமா?
இல்ல,
இல்ல இப்ப ஏன் முடிச்சிருவோம்?
இல்ல இல்ல நீங்க கண்டிப்பா
எப்ப சார் ப்ரேயர் சொல்லுங்க சார்.
நடந்துட்டு.
சார் ப்ரேயர் போயிட்டு இருக்கு, ஒரு தேர்ட்டி செகண்ட். எல்லாரும் என் முகத்தை தான் பார்ப்பீங்க, ஜோக்கை நினைச்சு நினைச்சு சிரிங்க சரியா? ப்ளீஸ். ப்ரேயர் முடிஞ்சிருச்சு. ஸோ இன்னைக்கு ஆசிரியர்களா உட்கார்ந்துருக்கிற எல்லாரோட லைஃப்லையும் யாராவது ஒரு டீச்சர் வந்து உங்களோட லைஃபை மாத்திருப்பாங்க. என்னோட இந்த ஆசிரியரை பார்த்து தான் நான் ஆசிரியரா மாறினேன்னு நினைச்சவங்களா கை தூக்குங்க. இப்படி நம்மளுடைய மாணவர்களை நினைக்க வைக்கிறதா நம்ம அடையிற மிகப்பெரிய வெற்றி. பெண் ஆசிரியர்களை ஏன் நான் அழுத்தி அழுத்தி சொல்றேன்னா, அவர்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். அதனாலதான் ஸ்கூல்ல இருக்கிற குழந்தையெல்லாம் பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங்ல, மேடம் இது உங்க பிள்ளை மாதிரி பாத்துக்கணும், உங்க பிள்ளை சத்தியமா எங்க பிள்ளை மாதிரி தான் பாத்துக்கிறோம். ஆனா வீட்டுல இருக்க என் பிள்ளை தான் ஸ்டூடெண்ட் மாதிரியே பாக்குறோம். அதுதான் அதுதான் மனசுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. பரவாயில்ல. ஆனா ஊர்ல இருக்கிற சொந்தக்காரெல்லாம் பாருங்க, நம்ம இங்க டீச்சரா மாங்கு மாங்கன்னு வேலை செய்வோம். அவன் அவங்க டீச்சர் பெரிய போஸ்ட்ல இருக்காங்க. டீச்சருங்கிறது பெரிய போஸ்டா? ஆமா பெரிய போஸ்ட் தான். அதை சொல்லி கம்ப்ளீட் பண்ணிட்டா நமக்கு சந்தோஷமா இருக்கும். சம்பளம் கையில அள்ள முடியலையாம்ல, வெளிநாட்டுல போய் டீச்சரா இருக்காங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயம். ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நீயும் பிஎட் படிச்சா ஒழுங்கா படிச்சா வேலை கிடைக்கும். படிக்காம நம்ம மேல பொறாமப்பட்டுட்டு இருப்பாங்க. இருக்கட்டும், நம்முடைய மாணவர்களுடைய வழிகாட்டி மட்டும் இல்ல, ஒரு சமூகத்தினுடைய வழிகாட்டி யாருன்னு கேட்டா ஆசிரியர்கள். யாரு வேணாலும் நம்மளை பாராட்டட்டும் சார், எவ்வளவு பிரச்சனைகள் வரட்டும் சார், நம்ம உள்ள நுழையும் போது நம்ம ஸ்கூல்ல வேலை பார்க்குற ஒரு ஒரு பையாவோ ஒரு ஆன்ட்டியோ நம்ம ஸ்டூடெண்ட்டோ நம்மளை பார்த்து குட் மார்னிங் மேம்னு சொன்னா வரும் பாருங்க ஒரு தைரியம், வரும் பாருங்க ஒரு கெத்து.
என்னைக்குமே ஆசிரியர்னா தான் சார் கெத்து. ஆயிரம் வேலைகள் நீங்கள் பார்க்கலாம். இறையன்பு சொன்ன ஒரு விஷயத்தை சொல்லி நிறைவு பண்ணுறேன். இந்த உலகத்தில் புனிதமான தொழில்கள் இரண்டு, ஒன்று மருத்துவர், இன்னொன்று ஆசிரியர். மருத்துவர் என்பவர் மனிதனை பிணமாக்காமல் பார்த்துக் கொள்வார். ஆசிரியர் என்பவர் மனிதனை நடைபிணமாக்காமல் பார்த்துக் கொள்வார். என்றுமே உயர் பணி ஆசிரியர் பணிதான். அந்த பணியை செய்யும் எங்களுக்கு அழைத்து கௌரவிக்கும் தமிழ் சங்கத்துக்கு அத்துணை ஆசிரியர்கள் சார்பாக கரம் சிரம் தாழ்ந்த நன்றியும் வணக்கம் சார். சொல்லிட்டேன் சார், அந்த மூணாவது பாயிண்ட் சொல்லிட்டேன். சோ என்னை பழம்பெரும் நடிகை, சீ, நடிகை, என்னை பழம்பெரும் ஆசிரியர் என்று அழைத்த இளம்பெரும் தொழிலதிபர் அவர்களே, ஆசிரியர்கிட்ட வா சா வர அந்த ஒருத்தன் கடவுள்கிட்ட ஒண்ணு ஒண்ணு சொல்லுங்க சார். குப்புசாமின்னு ஒருத்தர் கடவுள்கிட்ட போய் வரம் கேட்டானா, சாமி எனக்கு சாவே வரக்கூடாதுன்னு. சாமி சொன்னாரா, நல்லா யோசிச்சுட்டு வரம் கேள்றான், சாமி எனக்கு சாவே வரக்கூடாது நானா. சரி போ கொடுத்தேன் போட்டாரா. குப்புசாமி ஐயோ சாமி எனக்கு வரம் கொடுத்துட்டாரு சந்தோஷத்துல ஏதோ ஒரு ஊருக்குள்ள போயிட்டான். ஏ யாரா நீ எங்க ஊருக்குள்ள சுத்துற, உன் பேர் என்னடான்னு கேட்டுக்காரு. குப்புமி குப்புமின்னு இருக்கான். குப்பு மீன் எப்படா பேர் வைப்பாங்க, நல்லா சொல்றான் உன் பேர் என்ன சார்? குப்புமி, என் பேர் குப்புமின்னு இருக்கான். என்ன அர்த்தம் புரியுதுங்களா? ஆஹ் அந்த ஒரு கேள்வி சாரிடம் நீங்கள் கேட்கவும் அமர்ந்திருப்பவர்கள் அனைவரும் ஆசிரியர். சோ உங்களுடைய சொற்களில் கவனம். வாய்ப்புக்கு நன்றி தமிழ் சங்கம். இனி ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். எவ்வளவு லேட்டா செலிப்ரேட் பண்ணாலும் சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார் தான். ஒரே சூப்பர் ஸ்டார் ஆசிரியர்கள் மட்டும்தான். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம். இதை நான் எடுத்துக்கிறேன்.
நாம் ஒரு மணிக்கு ஒரு ஒரு மணி நேரம் கைத்தட்டினாலும் அந்த இவருடைய சொற்பொழிவுக்கு வந்து அது மிகையாகாது, போதுமானதாக இருக்காது. அந்த அளவுக்கு அவர்களுடைய பேச்சுக்கு நானும் ஒரு ரசிகன், ஆஹ் அவங்களுடைய ஃபேன் பாய்ஸ்ல நானும் ஒருத்தன் என்று சொல்வதில் பெருமை கொள்கின்றேன். இந்த நல்ல தருணத்தில் நம்முடைய Indian culture centre general secretary பொதுச் செயலாளர் அன்பு சகோதரர் மிஸ்டர் மோகன்குமார் அவர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம்.